12 மணி நேரம் இவ்வளோ தான் அதிகபட்சமாக வேலை செய்வாங்க. மீதி 12 மணி நேரம் மீதி இருக்கிற நேரம்லாம் ஐடியல் தான். ஒரு 6 மணி நேரம் தூங்கினா போதுன்னா மீதி இருக்கிற 5-6 மணி நேரம் சும்மா வீணாக தானே போகுது. அதனால் காலையில் ஒரு 2 மணி நேரம் நமக்காக எடுத்துக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இன்னைக்கு கூட என்னை இந்த மாரத்தான் தொடங்கி வைக்கிறதுக்கு கௌதம் கூப்பிட்டப்ப எத்தனை மணிக்குன்னு கேட்டேன், 5:30ன்னாங்க. 4:30 மணிக்கு நாங்கள் கிரீன்வேஸ் ரோட்டில் வீட்டிலேருந்தே நடந்து வந்துட்டோம். நடந்து வந்து இதுக்கிட்ட வந்து ஒரு சட்டை மாற்றின்னு இந்த வேர்வையில் நனைஞ்சதால இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். இது முடிச்சுட்டு இங்கேருந்து நடந்து போட் கிளப் வரைக்கும் போக போகிறோம். அப்போ என்னோடய கவுண்ட் இன்றைக்கி ஒரு 12 கிலோமீட்டர் வந்துடும். டெய்லி ஒரு 12-13 கிலோமீட்டர் நடந்துன்னு இருக்கிறோம். இப்போ 1ஆம் தேதி நானும் எங்கள் நண்பர்களும் காலையில் போட் கிளப்பில் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு முடிவு பண்ணோம். அக்டோபர் 1லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் போட்டால் தான் ஒரு அதை சாதிக்க முடியுது. அதனால் இந்த 3 மாதம் ஒரு 1000 கிலோமீட்டர் நடக்கலாமான்னு முடிவு பண்ணோம். இப்போ அந்த 3 மாதத்தில் 1000 கிலோமீட்டர் நடக்கிறதுக்காக பிளான் பண்ணி நடந்துருக்கிறோம். வாழ்க்கையில் எதையாவது ஒரு குறிக்கோளை முன் வச்சு.